நண்பர்களுக்கு வணக்கம். மிக முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. வேலை வாய்ப்பில் வயது வரம்பு தளர்வு பற்றிய ஒரு முக்கியமான ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணை என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். அரசு பணிகளில் நேரடி நியமனம் மூலம் பணி நியமனம் செய்யப்படுவதற்கான வயது உச்ச வரம்பு இரண்டு ஆண்டுகள் உயர்த்தி அரசாணை. கொரோனா தொற்று காரணமாக தேர்வுகள் நடத்த தாமதமான ஒரு காரணத்தினால நேரடி நியமனங்கள் வந்து இரண்டு ஆண்டுகள் உயர்த்தி அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணை தான் இது. அரசாணை எண்கள், தேதி இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமான வரிகள், அதை வந்து படிக்கிறேன். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான மனிதவள மேலாண்மை துறையின் மானிய கோரிக்கையின் போது கொரோனா பெருந்தொற்று காரணமாக பணியாளர் தெரிவு முகமைகளால் நடத்தப்படும் அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வுகள் தாமதமானதால் நேரடி நியமன வயது உச்ச வரம்பு இரண்டு ஆண்டுகள் உயர்த்தப்படும் என மாண்புமிகு அமைச்சர் நிதி மற்றும் மேலாண்மை அவர்களால் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. மாண்புமிகு அமைச்சர் நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை அவர்களின் மேற்குறிப்பிட்ட அறிவிப்பிற்கிணங்க பின்வருமாறு ஆணைகள் வெளியிடப்படுகின்றன. அரசு பணிகளில் நேரடி நியமனம் மூலம் பணி நியமனம் செய்யப்படுவதற்கான வயது உச்ச வரம்பு தற்போது முப்பது ஆண்டுகளிலிருந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக உயர்த்தப்படுகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமாக கருணை அடிப்படையிலான நியமனங்களை பொறுத்தவரையில் தற்போதுள்ள நடைமுறையில் உள்ள வயது உச்ச வரம்பானது மாற்றம் ஏதுமின்றி தொடரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.